முருகா சரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சமரச சுத்த சன்மார்க்கத்தின் முதன்மையான 10 கொள்கைகள். முதலாவது, கடவுள் ஒருவரே என்று அறிய வேண்டும். கடவுள் ஒருவரே. அவர் ஜாதியும் மதமும் சமயமும் கடந்து ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாயிருக்கின்றார். அவர் அன்பையும் கருணையை மட்டுமே தனது வழிபாடாக ஏற்கின்றார். உருவமாயும் அருவுருவமாயும் அருவமாவும் சொரூபமாவும் ஒருவரே உள்ளார். கடவுள் இருவர் என்றும் மூவர் என்றும் ஐவர் என்றும் கூறுவது உடலுக்கு உயிர் 2 3 என்பது போலாகும். இரண்டாவது கொள்கை, எல்லோரையும் நம்மவர்களாய் சமத்தில் கொள்ளல் வேண்டும். போகும் பாதைகளான சமய மத மார்க்கங்களில் பற்று வைக்காமல் போக வேண்டிய இடமான உண்மை ஆண்டவரிடத்தில் மட்டுமே பற்று வைக்க வேண்டும். ஜாதி சமய மத வேறுபாடெல்லாம் தவிர்த்து சன்மார்க்க பொது அடைதல் வேண்டும். எல்லோரையும் நம்மவர்களாய் சமத்தில் கொள்ளல் வேண்டும். ஜாதி சமயம் மதம் இனம் மொழி தேசம் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் போன்ற எவ்வித பாகுபாடும் இல்லாமல் எல்லோரிடமும் சமமாக பழகுபவரிடமும் இறைவனே உறவாய் பழகுவார். இரக்கமுடையவர்கள் எல்லாம் சன்மார்க்கம் சார்ந்தவரே. சுத்த சன்மார்க்கம் எல்லா சமய மத மார்க்கத்துக்கும் பொது நெறியே. மூன்றாவது கொள்கை, ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு ஒருமை வேண்டும். உலகத்தில் உள்ள ஜீவர்கள் அனைத்தும் ஆன்மாக்கள் என்பதால் ஜீவர்கள் அனைத்தும் ஒரே ஆன்ம இனம் என்னும் ஒருமைப்பாடு உடையது. ஆன்மாக்கள் அனைத்தும் இறைவன் அருளால் தேகங்களில் வருவிக்கப்பட்டு ஜீவர்கள் ஆனதால் ஜீவர்கள் எல்லாம் சகோதர உரிமை உடையது. அதுவே ஆன்ம உரிமை. அந்த உரிமையால் ஒரு ஜீவனுக்கு துன்பம் உண்டாகும் பொழுது அதை கண்டு மற்றொரு ஜீவனுக்கு உருக்கம் உண்டாக வேண்டும். அதுவே ஆன்ம உருக்கம். அந்த உருக்கத்தால் அந்த ஜீவனின் துன்பத்தை நீக்க வேண்டும். அதுவே ஆன்ம நேயம். ஆன்ம இனம் என்னும் ஒருமை வந்தால்தான் ஆன்ம உரிமை வரும். அந்த உரிமை வந்தால்தான் ஆன்ம உருக்கம் வரும். அந்த உருக்கம் வந்தால்தான் ஆன்ம நேயம் வரும். அந்த ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமையை கொண்டு உயிர்களுக்கெல்லாம் உதவிடல் வேண்டும். உயிர்கொலையும் புலால் உணவும் தவிர்த்து உயிர் இரக்கத்தை வளர்த்து தனிப்பெரும் கருணையை பெற்று பேரின்ப பெருவாழ்வில் வாழ வேண்டும். நாலாவது கொள்கை, உயிர் இரக்கமே கடவுள் வழிபாடு என்று அறிய வேண்டும். சிறுதெய்வ வழிபாட்டினையும் பலி இடுதலையும் தவிர்த்தல் வேண்டும். பிற உயிர்களை கொன்று செய்வது வழிபாடல்ல. எல்லா உயிர்களுக்கும் தொண்டு செய்வதே வழிபாடு. உயிர்களின் உடல்களே ஆலயங்கள். உயிர் இரக்கமே கடவுள் வழிபாடு. எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி மகிழ்பவர் உள்ளமே இறைவன் நடம்புரியும் இடம். எனவே உயிரிரக்க நெறியாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கொண்டே கடவுள் வழிபாடு செய்தல் வேண்டும். ஐந்தாவது கொள்கை, பரோபகாரம் சத்விசாரம் ஆகிய ரெண்டு சாதனம் வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கமாகிய உயிரிரக்க நெறி இல்லாமல் ஞானம், யோகம், தவம், விருதம், ஜபம், தியானம் முதலியவற்றை செய்கின்றவர்கள் கடவுளுக்கு சிறிதும் தகுதி உடையவர்களாக மாட்டார்கள். அவர்களை ஆன்ம அறிவு உள்ளவர்களாகவும் நினைக்கக்கூடாது. உயிரிரக்கம் இல்லாமல் செய்யப்படுகின்ற செயல்கள் எல்லாம் பயனில்லாத மாயாஜால செயல்களே. எனவே சாதனங்கள் எது செய்தாலும் உயிரிரக்க நெறியோடு செய்தால் மட்டுமே அதற்கு பயன் உண்டு. ஆனால் சுத்த சன்மார்க்க சாதனம் இரண்டு மட்டுமே. ஒன்று பரோபகாரம், மற்றொன்று சத்விசாரம். பரோபகாரத்தின் முடிவு உயிர்களிடத்தில் பெருங்கருணை உண்டாவது. சத்விசாரத்தின் முடிவு ஆண்டவரிடத்தில் பேரன்பு உண்டாவது. மற்ற சாதனங்கள் அனைத்தும் இவை இரண்டையும் சாதனமாக பெறுவதற்கான பயிற்சியே. ஆறாவது கொள்கை. மரணமில்லா பெருவாழ்வே மனித பிறப்பின் நோக்கம் என்று அறிய வேண்டும். மரணம் என்பது இயற்கை அல்ல, அது செயற்கை. நாம் பிறந்ததே மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதற்கே. நாம் தாம் நமது செயற்கையான செயல்களால் மரணத்தை வரவழைத்துக் கொள்கின்றோம். இறைவன் நமக்கு பிறப்பை கொடுத்தது இறப்பதற்கல்ல என்றும் இறவாமல் இருப்பதற்கே. அவரை போல் நாமும் பேரறிவை பெற்று பேரின்ப பெருவாழ்வில் வாழ்வதற்கே. ஏழாவது கொள்கை. வாழ்வில் நான்கு உறுதிமொழிகளை பெற வேண்டும். வாழ்வில் நாம் பெற வேண்டிய உறுதிமொழிகள் நான்கு. அவை ஏமசித்தி, சாகா கல்வி, கடவுள் நிலை அறிந்து அம்மாதல், தத்துவ நிக்கிரகம். இவை பெறுவதற்கு ஒழுக்கம் நான்கு. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். எட்டாவது கொள்கை. உள்ளத்தில் மூன்று உணர்வு நிலைகள் வளர வேண்டும். உள்ளத்தில் நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய உணர்வு நிலைகள் மூன்று. அவை உயிர்களிடத்தில் கருணை, ஆண்டவரிடத்தில் அன்பு, பிரபஞ்ச போகத்தில் வெறுப்பு. ஒன்பதாவது கொள்கை. இறந்தவர்கள் உடலை எரிக்காமல் புதைத்தல் வேண்டும். இறந்தவர்கள் உடலை எரிக்கக்கூடாது, புதைத்தல் வேண்டும். இறைவன் கொடுத்த தேகம், அதனை எரிப்பது குற்றம். இறந்தவர் உயிர் உடலை விட்டு உடனே வெளியேறுவது இல்லை. எனவே எரித்தல் என்பது வலுக்கட்டாயமாக உயிரை வெளியேற்றுவது. புதைத்தல் என்பது இயல்பாக உயிர் வெளியேற வழிவகுப்பது. எனவே உயிரடக்கமானவர் உடலை அடக்கம் செய்யாமல் எரித்தல் அது கொலையே. பத்தாவது கொள்கை. கர்ம காரியங்களை செய்யாமல் அன்ன விரயம் செய்தல் வேண்டும். கணவன் இறந்தால் மனைவி தாலி வாங்குதல் கூடாது. மனைவி இறந்தால் கணவன் வேறு திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடாது. இறந்தவர்கள் திரும்பவும் எழுந்து நம்முடன் இருக்க பார்ப்போம் என்கிற முழு நம்பிக்கையை கொண்டு எள்ளளவும் துயரப்படாமலும் அழுகுரல் செய்யாமலும் கடவுள் சிந்தனையுடன் இருக்க வேண்டும். கர்ம காரியங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். தெரிவிக்கத்தக்கவர்களுக்கு தெரிவித்து ஒரு தினத்தில் நேரிட்டவர்களுக்கு நேரிடமட்டில் அன்ன விரயம் செய்தல் வேண்டும். நன்றி.